அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் வியாழன் கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கடகலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும் கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும் இந்த வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி என் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது மனத்திடத்தோடு இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் உங்களது பணிகளை கையாளும் போது சில தடைகள் காணப்படலாம் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது நேர்மறையான அணுகுமுறையும் மேற்கொள்வது சிறப்பானது பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படுகிறது இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறப்பாக திட்டமிட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியில் நிலவ நீங்கள் மனம் திறந்து பேச வேண்டும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள் முதுகு ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சீராக இருக்கக்கூடும் நண்பர்களுடன் உடன் இருப்பவர்களுடன் மீது நம்பிக்கையோடு இருப்பார்கள் இன்று மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில இனிமையான ஆச்சரியங்களை சந்திப்பீர்கள் எனவே பணிகளை உற்சாகத்தோடு செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலமாக பிரச்சனைகளை எளிதாக தீர்க்க முடியும் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதியிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும் நல்ல முறையில் பயன்படுத்துவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மிதிரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நடப்பவை எல்லாம் மகிழ்ச்சியாகவே இருக்கும் இன்று நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம் தொலைக்காட்சி மற்றும் பாடல் கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் மகிழ்ச்சி உண்டாகும் பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகளை திறமையோடு உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை இல்லற துணையை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள் இதனால் உங்களுக்கு இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது நிதி பொறுத்தவரை நிதிநிலைமையில் வளர்ச்சி காணப்படுகிறது பயனுள்ள பணத்தை செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எண்ணங்கள் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள் உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் தொலைதூரத்தில் இருந்து நற்செய்திகள் வரும் பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணங்கள் காணப்படலாம் நீங்கள் இன்று பணிகளை செய்வதற்கு மிகவும் நல்ல நாள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையாருடன் மிகவும் அன்பான முறையில் நடந்து கொள்வீர்கள் என்று அவர் மீதான அன்பை மேலும் இது பெருக்கும் நிதிநுழமையை பொறுத்தவரை உங்களுக்கு தாராளமான பண வரவு இருக்கும் நீங்கள் சிறந்த வேலைக்காக ஊக்கத்தொகையை பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நடப்பவற்றை லேசாக எடுத்துக்கொண்டு உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும் இது உங்களுடைய சிறந்த ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும் ஈடுபாடு உங்களுக்கு அமைதியை பெற்றுக் கொடுக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி பற்றிய கவலை உங்களிடம் காணப்படலாம் வேலையில் தவறு நேராத வகையில் கவனம் செலுத்த வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் வலுவான உணர்வுகள் காணப்படலாம் இதன் காரணமாக துணை கருத்து வேறுபாடு ஏற்படலாம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படலாம் செலவுகளை சமாளிக்க கஷ்டப்படுவீர்கள் பணம் விரயமாகலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக தலைவலி உபாதிக்கு ஆளாவீர்கள் இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம் கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் பல தடைகளை கடந்த பிறகு உங்களது செயல்களில் திருப்தி அடைவீர்கள் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது போது கவனத்தை கையாள்வது நல்லது கவலைகளை ஒதுக்கி மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள் பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமாக சில தடைகளை சந்திக்க நேரிடலாம் பணி சுமை அதிகமாக இருக்கும் நன்கு கவனம் செலுத்துங்கள் என்று கடின உழைப்பை நம்புவது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையை பற்றி பாதுகாப்பற்ற நிலையை உணர்வீர்கள் இது உங்களுக்கு அன்பு துணைவரிடம் அதிருப்தியை உருவாக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் செலவுகள் காணப்படலாம் உங்களுக்கு கடமைகளை நிறைவேற்ற வேண்டியது இருக்கும் அதனால் பணம் விரயம் ஏற்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி உபாதைகளுக்கு நேராக ஆளாகலாம் ஆரோக்கியத்தை பராமரிக்க கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் சில அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கான சமமான மனநிலையை பெற்றுக்கொள்கிறீர்கள் இன்று உங்களது வாழ்க்கையின் தரம் சிறந்த முறையில் இருப்பதற்கான சில கொள்கைகளையும் நோக்கங்களையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள் அவரும் பதிலுக்கு உங்களுடன் இனிமையான வகையில் நடந்து கொள்வார் இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும் பணியை பொறுத்தவரை பணிகளை செவ்வனே செய்து நல்ல பலன்களை காண்பீர்கள் மேல் நற்பெயர் பெறுவீர்கள் நிதிநிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக இருக்கும் சேமிப்பு உயர வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் நிறைந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை காணப்படலாம் குறைந்த முயற்சியில் பெரிய விஷயங்களை சாதிப்பீர்கள் இன்று நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணங்களுடன் இருப்பீர்கள் பணியை பொறுத்தவரை சில முக்கியமான சந்திப்புகளில் பங்கு பெறுவீர்கள் சந்திப்புகளின் பொழுது உங்களுடைய சக பணியாளர்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நட்பு முறையில் அணுகுவீர்கள் துணையாரும் அதை உணர்வார் இதனால் மகிழ்ச்சி நிலவும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமான நிலை உள்ளது சேமிக்க வேண்டும் என்ற உத்வேகம் அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும் நல்ல திடமான ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீர்கள் தனுசு நண்பர்களே இன்றைய நாள் உங்களது மனதில் தேவையற்ற கவலைகள் காணப்படலாம் அவற்றை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சற்று கடினமானதாக காணப்படலாம் இதனால் பணிகளில் தவறுகள் நேரிடலாம் தவறுகள் நேராமல் இருக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம் அதனை வெளிப்படுத்துவதன் காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நிதிநிலையை பொறுத்தவரை அனுகூலமானதாக இல்லை இன்று பயணத்தின் போது பண இழப்புகளால் ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள் எனவே கவனமாக இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஜீரணம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது இன்று நீங்கள் நேரத்திற்கு உடமை உட்கொள்ள வேண்டியது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே உங்களது எண்ணங்களை சரியான முறையில் இன்று செலுத்த வேண்டும் இன்று நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம் மனதில் தோன்றக்கூடிய தேவையற்ற கவலைகளை நீக்கிவிடுங்கள் மகரம் ராசி நண்பர்களுக்கு இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படுவதால் தவறுகள் நேரிடலாம் குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பல குழுப்பங்கள் மற்றும் வெறுப்புணர்வு காணப்படும் இதனால் சந்தோஷமின்மை காணப்படலாம் இதன் காரணமாக துணையை சரியாக புரிந்து கொள்ள இயலாது நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நிதிநிலையை பொறுத்தவரை அனுகூலமானதாக இல்லை செலவுகள் அதிகமாக இருப்பதால் சேமிக்க இயலாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படுகிறது மனதில் பதட்டம் காணப்படும் இது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சற்று மந்தமானதாக காணப்படலாம் இதனால் பல வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீர்கள் எனவே இன்றைய நாளை நிர்வகிக்க திட்டமிடுவது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமானதாக இருக்கலாம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருப்பீர்கள் உங்களது பேச்சிலும் அது வெளிப்படும் எனவே அதை தவிர்த்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்படலாம் உங்களிடம் இன்று பணம் இருந்தாலும் அதில் திருப்தி அடைய மாட்டீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பது நல்லது ஆரோக்கியமான உணவை சிறப்பானது நண்பர்களே வளர்ச்சியில் சில தடைகளை வெற்றி பெறுவதற்கு சிறந்த திட்டமிடல் அவசியம் அதிக உணர்ச்சி செல செயலாற்றுங்கள் இன்று பணியை பொறுத்தவரை உத்வேகம் விஷயமாக நீங்கள் வெளிநாடு செல்ல வாய்ப்புள்ளது இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையிடத்தில் அக்கறையும் ஆர்வமும் காட்டுவீர்கள் வெளியிடங்களுக்கு இன்று சென்று மகிழ்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது மிக விரைவாக இன்று நீங்கள் செயல்பட வேண்டும் இன்று நீங்கள் பணத்தை சம்பாதித்து அதன் மூலமாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமான ஆரோக்கியத்தோடும் நேர்மறை எண்ணங்களுடனும் காணப்படுவீர்கள் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க